அக்ஷய திருதியை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு வீடு வாசல் சுத்தம் செய்து வீட்டு பூஜை அறையிலே ஸ்வஸ்திக் கோலமிட்டு வாழை இலை பரப்பி நெய் நிலவிளக்க வச்சு நெய் விட்டு திரி போட்டு நிலவிளக்கை ஏத்தி தாம்பூலம் தட்சணை நைவேத்தியங்கள். நைவேத்தியம்னு சொன்னா பாயசம், அவுள் பாயாசம் வச்சு நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆகையால் அவுள் பாயாசம் வச்சு அம்பாளுக்கு தூப தீப ஹாரதி செய்து கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், இப்படி யாருக்கெல்லாம் என்ன ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் அம்பாளுடைய பூரண கடாட்சத்தை நாம பெறலாம். அப்போ இந்த அக்ஷய திருதியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மூன்று கதைகள்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நாம ஒரு பொருள் வாங்குறதால நமக்கு செல்வம் சேராது. நாம ஒரு பொருளை மற்றவங்களுக்கு தானம் செய்தால் அதனால நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் பூரணமா கிடைக்கும். ஆகையால வசதி உள்ளவங்க ஒரு குண்டுமணி தங்கத்தை வாங்கி இல்லாத ஏழை குழந்தைக்கு கொடுக்கலாம். துணிமணி வாங்கி ஏழை பெண்களுக்கு கொடுக்கலாம். உப்பு வாங்கி கோவிலுடைய மடப்பள்ளிக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கும் உப்பு, அரிசி, பருப்புன்னு சொல்லக்கூடிய தானிய வகைகளை வாங்கி நிரப்பலாம். இத மாதிரி சுபிக்ஷமான விஷயங்கள் எல்லாம் வாங்கி நம்ம வீட்டுல அன்னைக்கு சேகரிக்கும் பொழுது லக்ஷ்மியுடைய கடாட்சத்தினாலே அது அக்ஷயமாக பெருகும். இப்போ உப்பு ஜாடியில உப்பு கொட்டும் பொழுது என்ன சொல்லணும்? ஏதேனும் நமக்கு வருபடி இருந்தா அந்த பணத்தை எடுத்து பீரோவில வைக்கும் போது என்ன சொல்லணும்னா அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அரிசி பானையில ஒரு படி அரிசி போட்டா கூட அக்ஷயம்னு சொல்லி போடணும். உப்பு ஜாடியில உப்பு போட்டாலும் அக்ஷயம்னு சொல்லி போடணும். நம்மளுடைய வருமானத்தை கொண்டு போய் நம்மளுடைய பீரோவில வைக்கும் போதும் அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அப்படி அக்ஷயம்னு சொல்லி நம்ம வைக்கும் பொழுது அந்த பொருள் பல மடங்கா நமக்கு பெருகுங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். ஆகையால நம்மளால இயன்ற அளவு நாம தான தர்மங்களை செய்து தேவியுடைய அருளை பரிபூரணமா பெறணும். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கின விஷயம், கொடுத்தால் அது வளரும். ஏன்னா மகாலட்சுமிங்கிறவ எங்கெங்கெல்லாம் இருப்பான்னு ஒரு பட்டியல் இருக்குது. அதுல ஒண்ணு ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, ஈகை குணம் எங்க இருக்குதோ அங்கேதான் மகாலட்சுமி இருப்பா. அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசு யாருக்கு இருக்குதோ அவங்க இடத்துல மகாலட்சுமி இருப்பாளாம். ஆகையால அக்ஷய திருத்தியில நம்மளால இயன்ற தான தர்மங்களை செய்து பராசக்தியான அந்த ஆதிலட்சுமியுடைய அருளை பரிபூர்ணமா பெறலாம். எல்லோருக்கும் எல்லா செல்வமும் கிடைக்கணும்னு சொல்லி அம்பால வேண்டி ஆசீர்வதிக்கிறோம். அம்மே சரணம், தேவி சரணம். ஓம் ஸ்ரீம் நமஹ.